அஹ்மதிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ ஃபீ குல்லி யௌமின் வலைலத்தின் உதகாஉ மினன் நார். ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் நரகத்துக்குரியவர்கள் விடுதலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரமலானுடைய ஒவ்வொரு பகலிலும் ஒவ்வொரு இரவிலும் நரகத்துக்குரியவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு துஆ பிரார்த்தனையும் இருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸோட தொடர்படுத்தி நமக்கு இன்னொரு செய்தியை நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. நம்ம சமூகத்தில் பிரபல்யமாக சொல்லப்படுகின்ற ஒரு ஹதீஸ், அது அனைவரும் இந்த ஹதீஸை சொல்வார்கள். ஆனால் பலவீனமான ஹதீஸ். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ரமலானுடைய முதல் பத்து ரஹமத்துடைய பத்தென்றும், ரமலானுடைய நடுப்பத்து மகஃபிரத்துடைய பத்தென்றும், ரமலானுடைய கடைசி பத்து நரக விடுதலைக்குரிய பத்தென்றும் ஒரு ஹதீஸை பிரபல்யமாக இப்படியான துவாக்களை கூட செய்வாங்க. அந்த முதல் பத்துல ரஹமத்தை கேட்கிற மாதிரி துவா அமைந்திருக்கும், நடுப்பத்துல மகஃபிரத்தை கேட்கிற மாதிரி துவா அமைந்திருக்கும், கடைசி பத்துல நரக விடுதலை பற்றி கேட்கிற துவா மாதிரி இப்படி அமைந்திருக்கும். இந்த ஹதீஸை பொறுத்தவரையில இது ஒரு பலவீனமான ஹதீஸ். அதே மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னா பல ஆதாரபூர்வமான ஹதீஸ்களுக்கும் இதை முரண்படுது. இப்ப உதாரணமாக இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், நபி அவங்க சொல்றாங்க, இதா தகல ரமலான், ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் அல்லாஹு தஆலா ரஹமத்துடைய வாயில்களை எல்லாம் திறந்து விடுகிறான். ஃபுத்திஹத் அப்வாபுர் ரஹ்மா, ரஹமத்துடைய வாயில்கள் எல்லாம் திறக்கப்பட்டு விடும். அப்ப ரஹமத் என்பது முதல் பத்துக்கு மாத்திரம் உரியதல்ல. ரமலான் வந்து விட்டாலே ரஹமத்துடைய வாயில்கள் திறக்கப்பட்டு விடுகிறது. இதை நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நாளும் இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி இருக்கின்ற பொழுது துன்யாவுடைய வானத்துக்கு இறங்கி என்ன செய்து கொண்டிருக்கிறான்? என்னிடத்தில் மன்னிப்பை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு மன்னிப்பை நான் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறான். இது ஆதாரப்பூர்வமான செய்தி. அப்ப எனவே இது நடுப்பகுதிக்கு மாத்திரம் உரியதல்ல, மொத்த காலத்துக்கும் உரியது என்பதை நாம் விளங்குகிறோம். அதே போன்று இப்ப நான் உங்களுக்கு சொன்ன இந்த அகமதுடைய ஹதீஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா, ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் நரகத்துக்குரியவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அது இறுதி பத்துக்கு மாத்திரம் உரியதல்ல என்பதை நாம் விளங்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த ஹதீசுடைய அறிவிப்பாளர் தொடரில் பலவீனம் இருக்கிறது. அப்ப இந்த செய்திகள் எல்லாம் ரமலான் மாதத்துடைய சிறப்பை நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. அதே போன்று